இந்த சஹீஹான ஆதாரத்துக்கு நல்லா கவனிங்க, சஹீஹான ஆதாரத்துக்கு அக்கல், இந்த அறிவு இருக்கு பாருங்க, புரியுதா? இந்த அறிவு ஒரு காலும் முரண்படாது. இது ஒரு முக்கியமான அடிப்படைங்க, கட்டம் போட்டு எழுதி வச்சுக்க வேண்டியது, புரியுதா? அல் அக்லு அல் அக்லு ஸஹீஹ் லா யுஆரிது அன் நக்ல ஸஹீஹ். அல் அக்லு ஸஹீஹ் லா யுஆரிது அன் நக்ல ஸஹீஹ். இதை தான் நம்முடைய முன்னோர்கள் திரும்ப திரும்ப தங்களது மாணவர்களுக்கு சொல்லித் தருவாங்க. என்ன? சரியான அறிவு சரியான ஆதாரத்திற்கு முரண்படாது. சரியான அறிவு, அல் அக்லு ஸஹீஹ் என்றால் சரியான அறிவு. லா யுஆரிது, லா யுஆரிது யா ஐன் அலிஃப் ரா கஸ்ரா வாது, லா யுஆரிது அன் நக்ல ஸஹீஹ், நூன் காஃப் லாம் அஸ் ஸஹீஹ். சரியான அறிவு சரியான ஆதாரத்திற்கு முரண்படாது. ஆதாரம் சரி என்றால் அறிவும் சரியான அறிவு என்றால் ரெண்டுத்துக்கு இடையில முரண்படாது. அப்படி முரண்பாடு இருக்கு என்றால், உதாரணத்துக்கு ஆதாரம் சரி, அறிவு சொல்லுது தப்புன்னு சொல்லிட்டு, இப்ப எது தப்பு? அறிவு தப்பு, முடிச்சு. புரியுதா இல்லையா? ஆதாரம் பலவீனமாக இருக்குமே ஆனால் ஆதாரம், இப்ப அறிவு அதற்கு முரண்படுகிறது என்று சொன்னா இது பேச்சே கிடையாது. ஏன்? பலவீனமான ஆதாரத்தை நம்ம மார்க்கமாக எடுத்துக்கிறதே கிடையாது. பலவீனமான விஷயங்களை மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொள்றதே கிடையாது. அதனால அறிவு முரண்படுது, நான் ஏற்றுக்க மாட்டேங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. நாம் நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, நாம் நம்முடைய கொள்கையை சஹீஹான ஆதாரங்களின் மீது தான் அமைக்கிறோம். இது ஒரு முக்கியமான வித்தியாசம் நமக்கும் வழிகட்ட கூட்டத்தார்களுக்கும் இடையில. வழிகட்ட கூட்டத்தார்கள்ல பல வகையில் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த தௌஹீத் ஜமாத்து, அப்புறம் வந்து இப்போ இவங்க, அப்புறம் இந்த ஐஎஃப்டி ஜமாத்து, இதுக்கு முன்னாடி அந்த காலத்தில் முஅத்தஸிலா, ஹாரிஜியா, அந்த மாதிரி ஜஹமியா, கதரியா, முர்ஜியா நிறைய கூட்டம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் மார்க்க ஆதாரங்களையும் ஒத்துப்பாங்க, அதே நேரத்தில் எல்லாத்தை விட எங்கள் அறிவையும் நாங்கள் முன்னாடி வைப்போம்னு சொல்லுவாங்க. நாம் மார்க்க விஷயங்களில் எதை மட்டும் ஆதாரமாக ஏற்றுக்கிறோம்? சஹீஹான ஆதாரங்களை மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கிறோம். அறிவை இந்த ஆதாரத்தை புரியறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவோம். ஆதாரம் வரைக்கும் போய் சேருவதற்கு தான் அறிவு. எது வரைக்கும் போய் சேர்றதுக்கு அறிவு? ஆதாரங்கள் வரை போய் சேருவதற்கு தான் அறிவு. ஒன்ஸ் எங்களுக்கு ஆதாரம் வரைக்கும் நாங்கள் போய் சேர்ந்துட்டோம்னா எங்கள் அறிவை மிஞ்சியதை ஆதாரம் முடிச்சிருவோம். அந்த ஆதாரத்தை செயல்படுத்துறதையும் நம்பிக்கை கொள்வதிலையும் தான் நாங்கள் இந்த அறிவை வந்து யூஸ் பண்ணுவோம். புரியுதா? அந்த ஆதாரத்தை குத்தி காட்டுறதுலையோ, அந்த ஆதாரத்தில் குழப்பம் பண்ணுறதுலையோ, அந்த ஆதாரத்தில் குதர்க்கம் பண்ணுறதுலையோ, அந்த ஆதாரத்தை விமர்சனம் பண்ணுறதுலையோ, அந்த ஆதாரத்தை அப்படி இப்படின்னு போட்டு உழப்புறதுலையோ நாங்கள் அறிவை யூஸ் பண்ண மாட்டோம். அறிவை எதுக்கு யூஸ் பண்ணுமோ அதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். புரியுதா? இப்போ சோப்பு அதில் மூஞ்சில் போட்டால் மூஞ்சி சுத்தமாகும்னு சொல்கிறாங்க. கண்ணை கொஞ்சம் அழுக்குன்னு கண்ணை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி தேய்ச்சா ஆ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த டெட்டால் இருக்குமா, டெட்டால் ப்ளீச்சிங்லாம் இருக்கா இல்லையா? என்ன சுத்தப்படுத்தணும்னு இருக்குது. ஒருத்தன் மூஞ்சில் ஊற்றி சுத்தம் பண்ணிக்கிறான், வாயில் ஊற்றி சுத்தம், கண்ணில் ஊற்றி சுத்தம் பண்ணால் என்ன ஆகும்? புரியணும். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு இடம் இருக்குது, ஒரு ஏவல் விளக்கல், ஒரு தகுதி இருக்குது, அது புரியணும். சரி, விஷயத்துக்கு வருவோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா நபியினா முஹம்மது ரப்பி ஸித்னி இல்மா. அப்போ ஒரு கூட்டத்தார்கள் மார்க்க ஆதாரங்களில் மார்க்கத்தை பின்பற்றுவதில் ஆதாரங்களையும் ஏற்றுக்கிறாங்க, அதுக்கு மேலே அறிவையும் கொண்டு வந்து ஏற்றுக்கிறாங்க. புரியுதா? இதுவும் வழிகேடு. சரியா? இன்னொரு வகை கூட்டம், மார்க்க ஆதாரங்களை நாங்கள் ஏற்றுப்போங்க, அறிவை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். எப்படி சொல்கிறாங்க? இந்த கூட்டத்துடைய பிரச்சனை என்னென்னா, யோ சஹீஹி லைஃபு ஹசனு கவியி லைஃபு இப்பெல்லாம் பிரிக்காத, ஹதீஸ்னு எது வந்தாலும் நாங்கள் நம்புவோம், சஹாபி சொல்லிட்டாருன்னு எது வந்தாலும் நாங்கள் ஏற்றுப்போம், ஒரு இமாம் சொல்லிட்டாருன்னு எது தெரிஞ்சாலும் நாங்கள் ஏற்றுப்போம், அவுலியா என்று அறியப்பட்டவர் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் அவர் அவர்கிட்ட இருந்து என்னென்ன அறிவிப்புகள் வந்தாலும் சரி எல்லாத்தையுமே நாங்கள் நம்புவோம், எல்லாத்தையுமே நாங்கள் ஏற்றுப்போம். இதுவும் என்ன வழிகேடு? இதுவும் வழிகேடு. புரியுதா? இப்போ உங்களுக்கு முன்னாடி ரெண்டு பாதை இருக்கு. ஒரு பாதை இந்த ஓரம், ஒரு பாதை இந்த ஓரம். ஒரு பாதையில் போக பாதையில் ஒரு ரெண்டு ஓரம், ஒரு கூ ரெண்டு கூட்டம். ஒரு கூட்டம் என்ன சொல்லுது, எங்களுக்கு சரியான ஆதாரமாக இருந்தாலும் கூட நாங்கள் அறிவோடு ஒத்து பார்த்து தான் ஏற்றுப்போம்னு சொல்லுது. ஒன்று, எங்களுக்கு பலவீனமான ஆதாரத்தை விட்டுருவோம், சரியான ஆதாரம் என்று எங்களுக்கு முடிவு செஞ்சிட்டாலும் கூட நாங்கள் என்ன செய்வோம், அறிவை முதல்ல வச்சு, ஏன்னா அறிவு தான் எங்களுக்கு வழியே காட்டுச்சு நபியை ஏற்றுக்கொள்வதற்கு, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வதற்கு. புரியுதா? அதனால நாங்கள் என்ன செய்வோம், இந்த ஆதாரங்களை அறிவுங்கிற தராசுல போட்டு நிற்போம், அல்லது அறிவுங்கிற சல்லடையில் போட்டு நாங்கள் சலிப்போம். இந்த அறிவு ஒத்துக்கிட்டா நாங்கள் ஒத்துப்போம், அறிவு மறுத்தா நாங்கள் அறிவை விட்டுட்டு இங்கே போக மாட்டோம். அந்த அறிவுக்கு ஏற்ப இதை மாற்ற பார்ப்போம், மாற்ற முடியாட்டி இதை ஒதுக்கி வச்சிருவோம். ஏதோ குழப்பம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்பவும் மாட்டோம், அமலும் செய்ய மாட்டோம், தூக்கி ஒதுக்கி வச்சிருவோம். ஆனால் அறிவை விட்டு கொடுக்க மாட்டோம். இது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் என்ன சொல்கிறார்கள், ஆதாரத்தை தான் நாங்கள் பின்பற்றுவோம், அறிவுக்கு நாங்கள் இடமே கொடுக்க மாட்டோம், எந்த வகையிலுமே அறிவுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். எதெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டு விட்டதோ, புரியுது, அவங்களுடைய நம்பிக்கையின்படி, அப்போ எல்லாவற்றையுமே நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அது ஹதீஸு சஹீஹா, லஈஃபா, கைர சஹீஹா, ஷாத்தா, மர்தூதா, முன்கரா, மக்பூலா, மத்ருகா, எதையும் பார்க்க மாட்டோம். சஹாபி சொல்லிட்டாருன்னு வந்துச்சா, அந்த சஹாபிட்ட இருந்து சொன்னவர் உண்மையிலேயே சஹாபியை பார்த்தவரா, பார்க்காதவரா, சந்தித்தவரா, சந்திக்காதவரா, உண்மை பேசுறவரா, பொய் பேசுறவரா, ஒரு தாபியை செஞ்சாரு அல்லது பின்னாடி வந்த நல்ல மக்கள் ஒருத்தங்க செஞ்சாங்க சொன்னாங்கன்னு வந்துருச்சுன்னா அது யாரு, எவர் சொன்னவரா, சொன்னவர் எப்படி, எதையுமே பார்க்க மாட்டோம். நாங்கள் உடனே ஏற்றுக்கொள்வோம், நம்பிக்கை கொள்வோம். அதுதான் எங்கள் கொள்கை. ரெண்டுமே வழிகேடு. புரியுதா? நடு பாதை. இதுதான் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய உண்மையான மக்கள் இருக்காங்க பாருங்க. அவங்களுடைய பாதை என்ன? நாங்கள் அறிவா மார்க்கமா என்று வரும் பொழுது மார்க்கத்தை தான் முன்னிலைப்படுத்துவோம். இந்த அறிவை கொண்டு மார்க்கம் வரைக்கும் நம்ம போய் சேர்ந்திருக்கலாம் அல்லாஹ்வுடைய ஹிதாயத்தை கொண்டு. ஆனால் ஒன்ஸ் நமக்கு மார்க்கன்னு வந்ததுக்கு பிறகு திரும்ப பேக் நம்ம அறிவுல வந்து அதை நிறுத்து பார்க்க மாட்டோம். அதை திரும்ப அறிவுல போட்டு சல்லடை பண்ணி பார்க்க மாட்டோம். ஏன்னா மார்க்கத்தின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு, நாங்கள் அதை தான் இப்போ பின்பற்றுவோம்.
புரியுதா? ரெண்டாவது, மார்க்க ஆதாரங்கள் என்று அடுத்து நாங்கள் போகும் பொழுது கண்டதையெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எதை அல்லாஹு தாலா அவனது வேதத்தில் கூறினானோ, எது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து சஹீஹான அறிவிப்பாளர்கள் மூலமாக சஹீஹான தொடர் வழியாக சஹீஹான செய்திகளாக எங்களுக்கு வந்ததோ அதை மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அதன் மேலே நாங்கள் எங்களுடைய கொள்கை அமைப்போம், அதை நாங்கள் எங்களுடைய அமலுக்கு எடுத்துப்போம். இப்போ இந்த சஹீஹான செய்திக்கும் சஹீஹான அக்கலுக்கும் இடையில முரண்பாடே வராது. புரியுதா? அப்படி முரண்பாடு என்று சொன்னால் ஒன்று இந்த நக்கல் ஆதாரம் பலவீனமாக இருக்கணும், அப்போதான் முரண்பாடு வரும். புரியுதா? ஒன்ஸ் ஆதாரம் பலவீனம் என்று வந்து விட்டாலே அதை தூக்கி ஒதுக்கிட வேண்டியதுதான். புரியுதா? இல்லை ஆதாரம் சரியானது தான், சரியான அறிவிப்பாளர்கள் அறிவித்தது தான் என்று நிரூபணமாகிவிட்டால் அப்ப ஒருவருடைய அறிவு சொல்லுது எனக்கு இதுல இடிக்குது. அவங்க பேசும்போது எப்படி பேசுவாங்கன்னா இடிக்குதான். அவங்க பயனில் அடிக்கடி பேசும்பொழுது ஹதீஸை மறுபோது இடிக்குது பார்த்தீங்களா, குர்ஆனோட இடிக்குது பார்த்தீங்களா, கிரிக்கெட் மட்டையால போடுங்க பாருங்க இடிக்குதான். என்னடா இடிக்குது உனக்கு, என்ன நல்லா பாதுகாக்கணும் சொல்றான். சஹீஹான ஹதீஸ் தான், நூற்றுக்கு நூறு நிரூபணம் ஆயிடுச்சு, ஆனால் அறிவோட இடிக்குது. அப்போ எதை இடிச்சு தள்ளணும்? உன் அறிவை இடிச்சு தள்ளடா முட்டா பையன். புரியுதா? அப்போ உன் அறிவுல கோல. அப்போ அறிவும் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஆதாரமும் சரியாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டுத்துக்கும் இடையில முரண்படாது. ஆதாரம் சரியாக இருந்து முரண்பாடு தெரிகிறது என்றால் பிரச்சனை எங்க? அறிவுல. புரியுதா?